Good morning friends, என் பேர் ஹேமநாதன். நான் வந்து பார்த்திங்கன்னா Samdruth agro ப்ராடக்ட்லேருந்து பேசுகிறேன். ஸோ கடைசியாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஏப்ரல் 12ஆம் தேதி வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பருத்தி காட்டுக்கு வந்து ராஜபாளையத்தில் ப்ராடக்ட் கொடுத்துருந்தோம். ஸோ அந்த ப்ராடக்டோட வீடியோ வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வீடியோ அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். இது ஃபஸ்ட்டு வந்து பிகினிங்கில் 8ஆம் தேதி வந்து ஏப்ரல் 8ஆம் தேதி பூ ப்ராடக்ட் கொடுத்துருந்தோம். ஸோ அடுத்தது அதனுடைய வளர்ச்சி வந்து 12ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஏப்ரல் 29, இன்றைக்கி ஏப்ரல் 29ஆம் தேதி அதே இடத்துல அந்த செடி வந்து எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். எந்த வித பூச்சி இல்லை, வைரஸ் இல்லை, ஃபங்கஸ் இல்லை. பூ ப்ரொடக்டர் கொடுத்துட்டு இன்றைக்கி இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா செடியோடைய வளர்ச்சி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு குட் நியூஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸோ பருத்திலையும் பூ பூக்கிற பருவமும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா 2 டைம் வந்து உரம் கொடுத்துருப்பாங்க. நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்ணதுனால நல்ல வளர்ச்சி இருக்குது. ஸோ thank you friends. எல்லா விவசாய நண்பர்களும் இந்த ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணி விவசாயத்தில் லாபம் கிடைக்கணுன்றத கேட்டுக்கிறேன். Thank you.